தெரிஞ்சவங்க லைன் கரெக்டா இருக்கணும், பிடிக்கிறவங்க நிக்கணும். ஏன்னா டீம் இன்னைக்கு இருக்க டீம்லாம் கரெக்டான டீம்பா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நிக்கணும். நம்ம சரத்து தான் கரெக்டா. ஸ்கோரர் சரத்து போயிட்டானா? போடா போடா போடா. நம்ம கபடி நம்ம தான் முடிக்கணும்பா. ஃபைனல்ல நம்ம தான் இறங்கணும். நீ நானும் ஜட்ஜு ஜெயிக்கிற மாதிரி தான் இறங்குவா, இல்லைன்னா அப்படியே ஓரமா உட்காந்துக்கோ. ஆ என்ன சொல்றாங்க? யாரு இல்ல, அது கமிட்டி நீங்க வேணும்னு முடிவு சொல்லலப்பா. சரி சரி, எப்பா லைன் நம்பர் ரெண்டு பக்கம் ஸ்கோரர் ஸ்கோரர் கவனமா இருங்க. காவல்துறை இருக்கிற பக்கத்துல நாங்க ஏதாவது குறைனா காவல்துறை தான் போவோம். கையில மறைக்காத, பிளேட்டு நீ உட்காந்துக்கிறது. இவன் நெருங்கி உட்காரா. மாப்பிள்ள முத்துக்கருப்பா வாயாங்க காயம்பட்டி மாப்பிள்ள, இங்க வா மாப்பிள்ள. இந்த கவுன்சிலர் வயசு என்ன பண்றாங்க? ஓ, மேட்சை கண்டுகளிக்கிறீங்க கபடி போட்டியை கைத்தட்டவே இல்லையே. தம்பி வே வே மேட்சை வந்து விறுவிறுன்னு முடிக்கணும். காவல்துறை வந்து இங்க கமிட்டியை வந்து போன் பண்ணிட்டாங்க. அதனால காவல்துறையில இருந்து பெரிய பிரச்சனை இருந்து யாரா இருந்தாலும் மேட்சை விறுவிறுன்னு முடிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கங்க கமிட்டி ஆகலாம். நானும் கமிட்டி தான் அதை சொல்றேன், தகவலை சொல்றேன். காவல்துறையில வந்த தகவலை சொல்றேன். காவல்துறை வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பு இதுவரைக்கும் கொடுத்ததே பெரிய விஷயம்.
அடுத்து சொல்றாங்க சிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
தம்பி தம்பி நீங்க.
வாங்க, நடுவர் அவர்கள் அவங்க சொல்லுவாங்க.
செட்டிப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் செட்டிப்பட்டி அணியினரும் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருப்பா.
எத்தனை பேர் அவுட்டுன்னு. அடுத்து நான் இறங்கிட்டேன்.
சென்னம்பட்டி அணிக்கு தேர்ட் ரைட்.
எப்ப லைன் நம்பர் என்ன வேலை பார்க்குற நீ? இல்ல அவங்க பிளேயர் வந்து அவங்க அதோட பாலத்தை எடுத்து வைப்பாங்க. நீ ஃபர்ஸ்ட் அவங்க செகண்ட் வந்து போய் உட்கார வை. உனக்கு அதான் வேலை. இந்த பக்கம் சார் ஒண்ணு ரெண்டு மூணு உட்கார வைப்பா. தம்பி அந்த எதிரிக்கப்பா, இப்பயாவது விடுங்கய்யா, விடிய காலையிலாவது அந்த பிளேயரை உட்கார விடுங்க தம்பி. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பப்ளி உட்காந்தீங்க, இப்பயாவது பிளேயரை உட்கார விடுங்க. பாச விடிஞ்சிருச்சு. நடுவருக்கு எப்படி சொல்ற, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் வந்து உங்க ஒளிபரப்பு எல்லாத்துக்கும் டீ வேணும். டீ அரேஞ்ச் பண்ண, டீ அரேஞ்ச் பண்ண. விடிய விடிய கண் விழித்து. ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஆட்டம். ஜல்லிக்கட்டுல மூணு சுத்த நிக்கணுங்கிறா இல்ல பாரு. விசில் அவங்க நடுவர் நீங்க நீங்க இங்கேயும் பாருங்க, நீங்க விசில் அடிச்சாதான் இங்க விட வேண்டியதா இருக்கு. ஜல்லிக்கட்டு இது சமமா இருக்கு பாருங்க. அங்க நாங்க என்ன சொல்லுவோம்னா, எல்லை கோடு போகணும், மூணு சுத்து நிக்கணும்பா. அதே மாதிரி புடிச்சிருக்கிறாங்க. நீங்க டைமிங் அப்படியே எவ்வளவு முதல்ல பார்த்துட்டேன் அப்படியே அப்பா. ரைட், சொல்லுங்க.
ரெண்டு பேருமே பாரம்பரிய, ரெண்டுமே வந்து பாரம்பரிய கலாச்சாரம் பண்பாடு விளையாட்டு தான் வீரமான விளையாட்டு. தமிழனுக்கே உகந்த உகந்த விளையாட்டு ஜல்லிக்கட்டு கபடி தான். இப்பதான் நார்த் இந்தியாவில வந்து ப்ரோ கபடி ஆரம்பிச்சு எல்லாரும் வந்து வராங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட். மாப்பிள்ள மாப்பிள்ள வா மாப்பிள்ள, உன்னை லைன் நம்பர் பார்க்க சொல்லல. மாப்பிள்ள உன்னை லைன் நம்பர் பார்க்க சொல்லல. ஓ நில்லையா மாப்பிள்ள?
அரசங்குடி ஏழு புள்ளிகளும் சென்னம்பட்டி நான்கு புள்ளிகளும். மூன்று புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
என்ன மாப்பிள்ள பேண்ட் மாட்டேங்க? எங்க தான் வச்சிருப்பல ரகரகமா போட்டு வர ட்ரெஸ். நடிகர் விஜய் மாதிரி, தவெக தலைவர் விஜய் மாதிரி. இப்ப நடுவர் சொல்றாங்க தம்பி, கொஞ்சம் தயவு செய்து. ரைட்டு, நீங்க கைது பண்ணுங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க தம்பி. அவர் கேட்டு சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க நம்ம சொல்றோம். தேர்ட் ரைடு, அது ஊர் பேர் என்ன? எப்ப தேர்ட் ரைடுப்பா, சென்னம்பட்டி தேர்ட் ரைடு. ஓ டீயை பத்த வைக்க சொல்லுப்பா. அண்ணன் கடையில் வச்சாரா அண்ணன் டீ? ஆ, அதான் மெயின் நடுவர்களுக்கு. தேர்ட் ரைடு
அரசங்குடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அரசங்குடி அணியினர் தேர்ட் ரைடுன்னு சொல்லு, அப்படி சொல்லணும். அவரெல்லாம் கண்ணு விழிச்சு பேசுறாப்புல, அதே பெரிய விஷயம். இப்போ ஒண்ணு காலியா மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ரைட்டு, கணக்கு ஏறிட்டே இருக்கு, அவ்வளவுதான்.
எல்லாமே என்னங்க கடைசியில டிஃபென்ஸ் சொல்றீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட உணவு தான் அன்பளிப்பு, சேர் உடஞ்சதுக்கெல்லாம் அன்பளிப்பா? எங்க இருக்காரு ஸ்கைலாப் சங்கரண்ண? கூப்பிடு கூப்பிடுங்க. அப்படி சொல்லுங்க. அதுதான் உணவு தான், அப்படி சொல்லக்கூடாதுல்ல. அது சென்னம்பட்டி தேர்ட் ரைட். லைன் நம்பர் கட்டப்பாரு. என்ன நடக்குது ஏது நடக்குது பார்ப்போம் பொறுத்திருந்து. ரைட் அவுட்டா? ஸ்கோரர் நோட் பண்ணிக்க, நடுவர் சொல்றதை நோட் பண்ணிக்க. ஸ்ப்ரே வச்சுக்க, தண்ணி கொண்டா, தண்ணி கொண்டு போ, ஸ்ப்ரே வச்சுக்க பக்கத்துல. ஸ்ப்ரே எங்கப்பா? என்ன பண்றீங்க? இங்க வச்சுக்கோங்கப்பா. இனிமேல் தான் ரொம்ப பரபரப்பா இருக்கும் ஆட்டம்.
அரசங்குடி ஒன்பது புள்ளிகளும் சென்னம்பட்டி ஆறு புள்ளிகளும் மூன்று புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
ஏய், உன்னெல்லாம் கிரிக்கெட் உன்னெல்லாம் உன்னை மாதிரி ஆளையெல்லாம் கிரிக்கெட்ல சேர்த்தா அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ண முடியும்? கேட்ச் பிடிக்க மாட்டேன். சரத்து அங்கேருந்து கொண்டாண்டான் பாரு. உனக்கு ஆப்போசிட்ல நிக்கிற லைன் நம்பர் வந்து கொண்டாந்து கொடுக்குறேன். நீ என்ன பண்ற மோகன? போ, நீ வேலையை பாரு, போ. ரைட்டு பாயிண்ட் வச்சுக்க. ஏன் தூக்கி எறிகிற? அப்படி சொல்லு. நீ பாட்டுல இதை மருந்து தூக்கி எறியாத. ரைட் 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 தம்பி, நடுவர் கேட்குறாங்க, ரெடி ஆயிக்காங்க. பிளேட். இந்த கவுன்சிலர் வயசு என்ன பண்றீங்க? போஸ்ட் ஆர்லிக்ஸ் ஏதாவது உண்டா? இந்த டீயை எத்தனை வாட்டி தான் குடிக்கிறது? வந்துக்கிட்டே இருக்கு.
அரசங்குடி ஒன்பது புள்ளிகளும் சென்னம்பட்டி ஆறு புள்ளிகளும் மூன்று புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
டைமர் என்னாச்சு? டைமர் ரெடி பண்ணு. கார்த்தி இங்கிட்ட வா, டைமர் ரெடி பண்ண. அவங்கள பாரு சொல்லிட்டு இங்கிட்ட வாங்க. டைமர் நோட் பண்ண போதும். எல்லாரும் குடிச்சா நான் குடிச்ச மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசி எனக்கு கொடுங்க. இருந்தா கொடுங்க, எனக்கு இல்லைன்னா இல்ல. இல்ல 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 முதல் கொண்டு போய் அந்த லைவ் அந்த நடுவர்களுக்கு கொடுங்க. அந்த தமிழ் தமிழ்நாடு துணை இது தமிழ்நாடு மறந்துட்டேன் தம்பி, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் அவனே பெரிய பிளேயர். அவனை விட்டுருந்தா எல்லாத்தையும் தூக்கி இருப்பான். முதல்ல அவங்களுக்கு கொடுங்க, நடுவர் கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நன்றி.
கொஞ்சம் கொடுங்க சார், கொடுங்க சார். ஏப்பா இந்த நடுவருக்கு கொடுங்க, அந்த லைவ் போடுறாங்கல்ல தம்பி அவங்களுக்கு கொடுங்க. இந்த ரேடியோ செட்டுக்கிற பசங்களுக்கு முதல் கொடுத்து பாட்டை போட்டு கலக்க சொல்லியா, பட்டையை கலப்ப சொல்லியா, இப்ப மக்களை எழுப்பிட்ட சொல்லியா. ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்கெல்லாம் வரணும் கபடி பார்க்க. இனிமேல் தான் பரபரப்பா இருக்கும் ஆட்டம். குழந்தைங்கெல்லாம் அழைச்சிட்டு சொல்லு. வேணாம் நீ குடி மாப்பிள, நீ குடி மாப்பிள, கடைசியா குடிப்பான். எல்லாரும் குடிச்சு மீதி இருந்தா மிச்சம் மீதி இருந்தா நாங்க. ஏய் நடுவருக்கு டீ கொடுங்கப்பா. பாக்ஸ் தம்பி கொஞ்சம் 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 வார்த்தைகளை கொஞ்சம் இது பண்ணுங்க. ரைட், உங்களோட கோபம் புரியுது. ரைட். ஏய் லைன் நம்பர் பாரு, அங்க கிளைம் பண்றாங்க. அவுட் ஆன பிளேயரை உட்கார சார், அங்க இருந்து கிளைம் பண்றாங்க. அண்ணா பாருங்க எல்லாம் நிக்கிறாங்கன்னு கேட்கல, அதுக்கு சொல்றேன் சார். இனிமேல் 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 சரி பண்ணிக்க சார். உன்னை தவறு சொல்ற, இனிமேல் சரி பண்ணிக்க. உட்கார மாட்டாங்களா சார்?
அரசங்குடி பதினாறு புள்ளிகளும் சென்னம்பட்டி எட்டு புள்ளிகளும் எட்டு புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
இனிமேல் சரி பண்ணிக்க. பின்னாடி கவனிச்சுக்க சொல்லு, வேற ஒண்ணும் இல்லை. கார்த்தி அவங்க லைவ் போறவங்களுக்கு கொடுப்பா. குடிச்சிட்டியா? ரைட். ஏய் நடுவருக்கு டீ கொடு கார்த்தி. இப்ப கொண்டு வா. First half time, half time கொண்டா கார்த்தி.
பதி
நடுவருக்கு டீ கொடுங்க கொண்டா.
இவருக்கு கூட என்ன மறுபடியும் கேட்டாப்ல?
அரசங்குடி பதினாறு புள்ளிகளும் சென்னம்பட்டி ஒன்பது புள்ளிகளும் ஏழு புள்ளிகள் முன்னிலையில் அரசங்குடி. அரசங்குடி பதினாறு, சென்னம்பட்டி ஒன்பது.
நம்ம போனோம்.
யாரோ தூங்கிட்டு இருப்பாங்களோ?
வேலைக்கு வைப்பாரு.
கபடி.
அதான் நம்ம.
அரசங்குடி பதினாறு, சென்னம்பட்டி பத்து.
ஸ்கோர் சொல்லுப்பா.
அரசங்குடி பதினெட்டு புள்ளிகளும் சென்னம்பட்டி பதினொரு புள்ளிகளும் ஏழு புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
அவர் பேர் வியாபாரி.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்ப்பா. இரண்டு அணி வீரர்கள் ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். அது என்ன வந்தது? அரசங்குடி தேர்ட் ரைட்பா. கவுன்சிலர் டீ வந்துருச்சு, தூங்காத. இன்னொரு டீ போடு. சரி சரி சரி. ஹலோ பிரதர் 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 கொஞ்சம் ஏப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா. பிரதர் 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 இங்க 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 வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க நடுவர வாங்க, நான் பேசிக்கிறேன் கமிட்டி. பிரதர் இங்க வாங்க, கொஞ்சம் சொல்ற கேளுங்க தம்பி. ஏன் தம்பி? ரைட் வா மாப்பிள. சுக்கா சூப்பர், கூட்டு சூப்பர். ஸ்கோர் சொல்லுப்பா. ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்ப்பா.
அரசங்குடி பத்தொன்பது புள்ளிகளும் சென்னம்பட்டி பதிமூன்று புள்ளிகளும் ஆறு புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
இந்த முத்துவேல் செட்டியார் ஒரு மூவாயிரம் நன்கொடை வாங்கிக்கங்க கபடி போட்டிக்கு. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்ப்பா. இரண்டு அணி வீரர்கள் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். இது எக்கோ நான் வைக்கல.
எப்ப அரசங்குடி தேர்ட் ரைட்
அரசங்குடி இருபது புள்ளிகளும் சென்னம்பட்டி பதினைந்து புள்ளிகளும் ஐந்து வெற்றி புள்ளி முன்னிலையில் அரசங்குடி.
அந்த சேர் எடுக்க சொல்லு. இது கடைசி சேரா இருக்க போகுது. தயவு செய்து
ஆட்டமுடைய கடைசி நிமிடம்.
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம்ப்பா. ஆடு ஆடு ஆடு.
அரசங்குடி இருபத்தி மூன்று புள்ளிகளும் சென்னம்பட்டி பதினேழு புள்ளிகளும்.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க தம்பி. ஏ தம்பி, கோவப்படாதீங்க. ஏன் இப்படி பேசுறீங்க? பட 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 படன்னு என்ன குறையாத சொல்லுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வாங்க தம்பி. சரி சரி சரி, இங்க பாருங்க தம்பி, இங்க வாங்க கமிட்டி, இங்க வாங்க, இங்க பாருங்க தம்பி, இங்க வாங்க தம்பி, தம்பி இங்க வாங்க. எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம சொந்தக்காரங்க. வெளில வா, வெளில வா.
அரசங்குடி இருபத்தி மூன்று, சென்னம்பட்டி பத்தொன்பது. நாலு புள்ளி நிலையில் அரசங்குடி.
மேட்ச் முடிஞ்சுப்பா, அனுப்புறாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த சென்னம்பட்டி அணிக்கு சிஎம் ஸ்போர்ட்ஸ்.